ப்ரெக்னென்சி டைமில் காலையில் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும், வெயிட்டையும் மெயின்டைன் பண்ணணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். தாமரை விதைகள் ஒரு 2 கப் எடுத்துக்கோங்க. கீலியோ இல்லை வெண்ணெயிலையோ நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. கேரட்டை நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நடுவில் யாராவது இந்த மாதிரி வந்து கேரட் கேட்டால் அவங்களுக்கு ஒரு கேரட் கொடுத்துடுங்க. அப்புறம் ஒரு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக அதையும் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து அதையும் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துட்டு ரோஸ்ட் பண்ண மக்கானாவை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், அப்புறமா சீவி வச்சிருக்க கேரட்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, கொத்தமல்லியும் போட்டுட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் லெமன் கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஸ்லைஸாக கட் பண்ணி லெமனையும் ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஸ்பைசஸ்க்காக சீரகத்தூளும் பெப்பரும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மற்றவங்களாம் சாட் மசாலா ஆட் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ப்ரெக்னென்சி டைமுங்கிறதுனால அதெல்லாம் ஆட் பண்ணாமல் ஹெல்த்தியாக சீரகத்தூளும் பெப்பரும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சோண்டு நீங்கள் 2-3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கலக்கிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் சொல்லுவீங்க.